தவாண்ணியை பொறுத்தவரையில் நிதர்சனத்தின் முதுகெலும்பு என்று சொல்லலாம். குறும்படமோ பெரிய படமோ எடுக்க வெடிபொருள் கையாளுறண்டா தவாண்ண வேணும். நிர்வாகம்ண்டா அதில் தவாண்ண இருப்பார். படப்பிடிப்புண்டா கேமராண்டா கேமராவில் த தவாண்ண இருப்பார். அதே மாதிரி அசிஸ்டன்ட் கேமரா கூட கேமராமேனை கூட அவர் வேலை செய்வார். மற்றது ஒரு வேலையை செய்யக்க அவர் என்ன செய்வாருன்னா முதலாள தான் நிற்பார். இப்போ ஒரு இடத்துல ஒரு இடத்த நீட் பண்ணணும், துப்புரவாக்கணுமெண்டா உடனே தான் விளக்கமான மண்டியோட தான் நின்று கொண்டு தான் மற்ற போராளிகளை கூப்பிடுவார். கிளிநொச்சி சண்டை நடக்க அவர் வந்து பின்னணியில நின்று வந்து எங்களுக்கு பேட்டரி சார்ஜ் பண்ணி வந்து எங்களுக்கு தருவார். இப்போ பொழுதோட போல வருவார், வந்து பேட்டரியை வாங்கி கொண்டு போயிட்டு சார்ஜ் போட்டுட்டு விடிய கொண்டு வந்து தருவார். இந்த அப்படியான ஒரு ஆள் தான். அந்த தராதரம் என்று தண்டை தான் பொறுப்பாளர் தான் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் அப்படி என்ற ஒரு எண்ணம் இல்லாமல் போராளிகளோட போராளிகளாக சேர்ந்து அவர் அந்த வேலையை செய்து முடிக்கணுமன்றதில் அவர் சரியான கண்ணுங்கருத்துமாக இருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த ஒளிவீச்சு நூறாவது இதழுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேடை ஒன்று போட்டு பெரிய கணக்க லைட் எல்லாம் போட்டு அதை ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஒன்று செய்தனாங்க. அதுக்கு வந்து தவான்னு தான் முழு முதல் காரணமாக இருந்தவர். அவர் தான் சோடிக்கிறது என்றாலும் அவர் தான் லை ஏறி லைட் கட்டுறது என்றாலும் அவர் தான். அவர் தான் செய்து கொண்டு அதே நேரம் எங்களையும் அதை செய்விக்க வைப்பார். மற்ற ஆட்களுக்கு உதவுறதுல முதல் முன் முன்னிற்பார். இந்த இப்போ எங்கட வீட்டு இப்போ எங்கட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்டாலும் உடனே இழுத்து போட்டு தான் அதை தன் வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி செய்வார்.